ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல வந்து நம்ம ஒரு பாட்டை பத்தி தான் decoding பண்ண போறோம். 1997ல வந்து வெளியான அருணாச்சலம் அப்படிங்கிற படத்துல இருந்து மாத்தாடு மாத்தாடு மல்லியே அப்படிங்கிற ஒரு பாட்டை வந்து decoding பண்ணலாம் அப்படின்ட்டு நான் எடுத்து சர்ச் பண்ணி பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பாட்டை நான் எடுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பாட்டுக்கு இசை வந்து தேவா அவர்கள். எனக்கு ரொம்ப ஃபேவரட் music director வந்து தேவா அப்படின்னு நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பாட்டில் வந்து நம்ம தேனிசை தென்றல் வந்து நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ அதனால வந்து இந்த பாட்டை எடுத்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா.
Mathadu mathadu மல்லிகே.
1997வது வருடம், அதாவது வந்து rajini சாருக்கு வந்து பாக்ஷா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் முத்து வந்து ஒரு பயங்கரமான ஹிட் ஆகி போயிருக்கு. இந்த சமயத்துல வந்து நம்ம ஒரு ஜாலியா ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியால வந்து சுந்தர்சி அவர்களோட டைரக்ஷன்ல ஒரு படம் பண்றாரு. அந்த படம் தான் வந்து அருணாச்சலம். சுந்தர்சி அவர்களோட படம் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். நார்மலா எந்த விதமான கதையில வந்து ஒரு இன்டெப்தா எதுவுமே இருக்காது. அப்படியே ஜாலியா ஒரு படம் அப்படி பண்ணிட்டு போயிடுவாரு. அந்த மாதிரி ஒரு படமா தான் வந்து இந்த அருணாச்சலம் அப்படிங்கிற ஒரு படம் இருக்கும். கிரேசி மோகன் அவர்களோட திரைக்கதை வசனத்துல வந்து சுந்தர்சி அவர்கள் வந்து டைரக்ஷன் பண்ணியிருப்பாங்க.
Mathadu mathadu மல்லிகே.
பெஸ்ட் ஃபார் மில்லியன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நாவலுங்க. அந்த நாவல்ல இருந்து அந்த பேஸை வந்து எடுத்து திரைக்கதை வந்து கிரேசி மோகன் அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க.
அதுக்கிட்டு
வசனமும் வந்து கிரேசி மோகன் தான். ரொம்ப காமெடி பிளஸ் ஆக்ஷன் கலந்த ஒரு பயங்கரமான ஒரு படமா வந்து அந்த படம் அந்த நேரத்துல வந்து பேசப்பட்டுச்சு. ரொம்ப ரீச் அவர்கள் வந்து அந்த நேரத்துல வந்து ஒரு 3 படமோ இல்ல 4 படமோ என்னமோ தான் பண்ணியிருக்காரு.
சுந்தர்சி
ஆனா வந்து உள்ளத்தை அள்ளித்தா அப்படிங்கிற ஒரு மெகா ஹிட் படத்தை வந்து கொடுத்திருக்காரு. ஸோ அடுத்து வந்து சூப்பர் ஸ்டாரோட நம்ம இணைஞ்சு படம் பண்ண போறோம், என்ன மாதிரி ஒரு படம் பண்ண போறோம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு லைனை வந்து rajini சார் வந்து அவருக்கு சொன்னோன்னே அவர் வந்து படம் பண்றாங்க. அந்த படத்துல வந்து இந்த பாடல் நார்மலா வந்து அந்த பீரியட்ல அந்த 90s காலகட்டத்துல வந்து ஏதாவது ஒரு கல்யாணம், நிச்சயதார்த்தம் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும்போது அந்த படங்கள்ல வந்து பாடல்கள் வந்து பாடுறது வந்து வழக்கமா வந்து வச்சிருப்பாங்க. பட் ஆனா உண்மையில அது நடக்காது. பட் வந்து அந்த படங்கள்ல அந்த மாதிரி ஒரு சாயல் வந்து எல்லா படங்கள்லயுமே இருக்கும். ஸோ அந்த சமயத்துல அருணாச்சலம் ஆகிய நம்ம rajini சாரோட தங்கைக்கு வந்து நிச்சயதார்த்தம் நடக்கும். முகூர்த்தல எழுதுவாங்க. அப்ப வந்து பாடல் அந்த உறவினர்கள்லாம் கூடியிருக்கும் போது ஒரு பாடல் பாடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன்ல வந்து இந்த பாடல் வந்து அங்க வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்ப வந்து இது வந்து ஒரு போட்டி பாட்டு மாதிரி இருக்கட்டும், அதாவது வந்து ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் நடக்கக்கூடிய ஒரு விடுகதை போட்டி பாட்டு மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வந்து பழனி பாரதி அப்படிங்கிறவர் வந்து அந்த வரிகளை வந்து எழுதியிருப்பாரு. ஸ்டார்டிங்ல வந்து யார் பாட ஆரம்பிக்க போறா அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்டிங்ல வந்து அப்படி ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பல்லவி இருக்காங்கல்ல, பழைய நடிகை பல்லவி மேன், அவங்க வந்து கர்நாடகத்துலேருந்து அங்க வந்திருப்பாங்க அந்த நிச்சயதார்த்தத்துக்கு. அப்ப அவங்க வந்து மாத்தாடு மாத்தாடு மல்லியே அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த பாடல் வந்து ஆரம்பிக்கும்.
Mathadu
அதுக்கப்புறமாட்டி rajini சாருக்காக ஆப்வியஸ்லி அஸ் யூஸ்வல் நம்ம எஸ்பிபி சார் அவர்களும் சௌந்தர்யா மேம் அவர்களுக்காக வந்து சுஜாதா மேம் அவர்களும் வந்து இந்த பாட்டை வந்து பாடியிருப்பாங்க. ரொம்ப ஒரு இன்னிசை கலந்த ஒரு துள்ளல் இசை பாடல் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அந்த மாதிரிதான் வந்து தேனிசை தென்றல் தேவா அவர்கள் வந்து இந்த பாட்டை வந்து பிரசன்ட் பண்ணியிருப்பாங்க.
rajini சார் வந்து கிளி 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 பச்சை பசுங்கிளி வழி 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 விட்டு விலகழி இடுப்பு மடிப்பில் ஆழம் அடிக்கும் ஹே வேதவல்லி மாத்தாடு மாத்தாடு மல்லிகே
வந்து உடனே ஸ்டார்ட் பண்ணுவாரு
கிளி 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 பச்சை பசுங்கிளி வழி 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 விட்டு விலகடி இடுப்பு மடிப்பில் ஆழம் அடிக்கும் வேதவல்லி.
அம்பியே ராதையே தேவையே மீனையே மாத்தாடு மாத்தாடு மல்லியே.
அப்படின்னு வந்து rajini சார் வந்து பாட ஆரம்பிப்பாரு.
அப்போ வந்து
சுஜாதா மேம் அவர்கள் வந்து சௌந்தர்யா மேம்காக பாடியிருப்பாங்க.
பலம் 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 ரெண்டு பீமம் பலம் நேரம் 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 நீல கண்ண நேரம் பொம்பளை மனச சிரிச்சு பயக்கும் ஹே அருணாச்சலம் மாத்தாடு மாத்தாடு மல்லியே.
இதுக்கப்புறம் வந்து பேக்ரவுண்ட்ல music வந்து தேவா சார் அவர்கள் வந்து போட்டிருப்பாரு. ரொம்ப அற்புதமான மியூசிக்கா இருக்குங்க. அந்த மாலையை வந்து தொடுத்திருப்பாரு தேவா அவர்கள்.
இந்த music.
அதாவது என்னன்னா நாதஸ்வரத்தை வந்து மனோரமா ஆச்சி அவர்கள் வந்து பாடி மியூசிக் பண்ணிட்டு வர்ற மாதிரி பிக்சரைசேஷன்ல வந்து காட்டுவாங்க. அப்ப வந்து நாதஸ்வரம் music வந்து வரும். அதுக்கு அடுத்து தாங்க அந்த அந்த ஒண்ணு மாத்தி ஒண்ணு விடுகதை போடுற வரிகள்லாம் வந்து எழுதியிருப்பாரு பழனி பாரதி அவர்கள். அப்போ வந்து ஸ்டார்டிங் வந்து கேள்வி கேட்கறது யாரு அப்படின்னா சௌந்தர்யா மேம் தான் வந்து rajini சார்கிட்ட வந்து கேள்வி கேட்கிற மாதிரி அந்த வரிகள் வந்து அமையும்
அப்பாவி ஆனாலும் அடி மேல அடி வாங்கி அடிச்சாலும் ஊர் கூடி ஆகான்னு சொன்னது என்னது
அப்படின்னு அவங்க பாடியிருப்பாங்க. ஒரு கேள்வியை வந்து கேட்டிருப்பாங்க.
பாவியானாலும் அடிச்சாலும் கூடி ஆகான்னு சொல்லுது என்ன?
அதுக்கு வந்து rajini சார் வந்து பதில் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு விடுகதை நோக்கத்துலதான் அந்த பாடலே வரும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப அருமையான ஒரு வரிகளை வந்து கொடுத்திருப்பாரு. சின்ன சின்ன வரிகளா இருந்தாலும் ரொம்ப யதார்த்தமா நம்ம தமிழ்ல யூஸ் பண்ணக்கூடிய வரிகளை வந்து பழனி பாரதி அவர்கள் வந்து இந்த பாடலுக்கு வந்து கொடுத்திருப்பாங்க.
அடி மேல அடி வாங்கி அனைவரையும் சொக்க வைக்கும் மேலக்கார கொண்டு வந்த மிருதங்கம் தானது சொன்னது.
அப்படின்னு நம்ம rajini சார் வந்து அதுக்கு வந்து பாடியிருப்பாங்க. அந்த நேரத்துல வந்து அந்த மிருதங்க மியூசிக்கும் அந்த மேல மியூசிக்கை வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு தேவா சாரு.
அந்த மாதிரி
இந்த பாடலுக்கு கிட்டத்தட்ட நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து தேவா சார் வந்து யூஸ் பண்ணியிருப்பாருங்க. நம்ம வந்து மேளமா இருக்கட்டும், மிருதங்கமா இருக்கட்டும், கீபோர்டா இருக்கட்டும், அந்த ஒரு சதுரமா தோசைக்கல் மாதிரி வச்சுக்கிட்டு அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கட்டும், நிறைய மியூசிக்கை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த சிங்சாங்க்கு வந்து அடிச்சுக்குவாங்கல்ல, அந்த இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கட்டும், நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு. ரொம்ப ஒரு ஒரு பயங்கரமான ஒரு பாட்டா இந்த பாட்டு வந்து இருக்குங்க. நீங்க ஆர்கெஸ்ட்ரால எல்லாம் நீங்க கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப அருமையா இருக்கும் இந்த பாடலை வந்து கேட்கறதுக்கு. ஹெட்ஃபோன்ஸை யூஸ் பண்ணி கேட்டீங்கன்னா அந்த சின்ன சின்ன music கூட நமக்கு வந்து நல்ல தெளிவாகவே கேட்கும் அப்படிங்கிற அளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பாட்டு.
அனைவரையும் சொக்க மேளக்காரன் கொண்டு
ஒல்லி ஒல்லி சுப்பந்தான் ஒத்த காலு கருப்பந்தான் ஒரு காலு இருந்தாலும் ஊனுறது மேடையில் தான் யாரது
அப்படின்னு அவர் ஒரு விடுகதை போடுவாரு. அதுக்கு வந்து சௌந்தர்யா மேம் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க.
ஒல்லி ஒல்லி சுப்பந்தான் ஒத்த காலு கருப்பந்தான் நீ சொன்ன ஜாடையெல்லாம் ஓதுபத்தி தானது சொன்னது
அப்படின்னு அவங்க பாடுவாங்க. இதே மாதிரி ஒரு ஒரு விடுகதை கலந்த ஒரு விகடகவி மாதிரி அந்த பாடல் வந்து அப்படியே போயிட்டே இருக்குங்க. இடையில வந்து ரெண்டு பீட்டு, அதாவது எப்படின்னா அந்த பாடலை வந்து இணைக்கிறதுக்கு வந்து இடையில வந்து music போட்டிருப்பாங்க. அந்த ரெண்டு மியூசிக்குமே தரமான ஒரு மியூசிக்கா வந்து தேவா சார் அவர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. இடையில வந்து ஒரு சாக்ஸபோன் பிட்டு ஒன்று வரும், சரியான பிட்டுங்க. எனக்கு வந்து அது இன்னமும் எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமா தான் இருக்கு, எப்படி இந்த மாதிரிலாம் ஒரு மனுஷனால வந்து யோசிச்சு அந்த பிட்டை வந்து போட முடியும் அப்படின்னு.
தான தான
அப்படின்னு அந்த music வந்து வந்திருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். அதை நீங்க கேட்க மிஸ்டர் பழனி பாரதி கவிஞர் அவர்களா இருந்தாலும் பட் வந்து இதுக்கு வந்து ஐடியாலஜி வந்து கிரேசி மோகனுக்கு தான் போய் சேரும்.
இந்த பாட்டை எழுதுனது வந்து
ஏன்னா அவர் வந்து ஒரு மாதிரியான ஒரு எழுத்தாளர், அவரோட ஒரு எழுத்துல வந்து ஒரு மேஜிக் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன விஷயத்துல கூட ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயத்த வந்து உள்ள வச்சு அதை வந்து மறைமுகமா சொல்லக்கூடியதுல வந்து வித்தகர் அப்படின்னே சொல்லலாம். சௌந்தர்யா மேம் அவர்கள் வந்து பாடுவாங்க,
ஒருத்தனுக்கு கை கொடுப்பா ஒருத்தனுக்கு கால் கொடுப்பா ஒருத்தனை தாமாரோட கட்டிக்கிட்டா பொம்பளை யாரது
அப்படின்னு அவங்க வந்து பாடியிருப்பாங்க. அதுக்கு வந்து rajini சார் வந்து அதுக்கு பதில் சொல்லிடுவாரு.
வளையலுக்கு கை கொடுப்பா கொலுசுக்குத்தான் கால் கொடுப்பா முந்தான சேலையத்தான் மாரோட கட்டிக்கிட்டா பொம்பளை.
வளையலுக்கு கை கொடுத்தா கொலுசுக்கு தாங்கால் கொடுத்தா முந்தான
அடுத்து rajini சார் ஒரு விடுகதை வந்து போட போறாரு. இதுவும் வந்து கிட்டத்தட்ட இதே மாதிரிதான் இருக்கும். ஆனா இதுக்கு வந்து அவங்க பதில் சொல்ல முடியாத அளவுக்கு திகைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விடுகதை. அவர் என்ன சொல்லுவாரு அப்படின்னா,
ஒருத்தனைத்தான் கட்டிக்கிட்டா ஒருத்தனைத்தான் கலட்டி விட்டா ஒருத்தனைத்தான் கையோட வச்சுக்கிட்டா பொம்பளை யாரது
அப்படின்னு அவர் விடுகதை போட்டிருப்பாரு. அதுக்கு வந்து அவங்களால பதில் சொல்ல முடியாது. அப்போ வந்து சவுண்டுக்காக ஒரு 5 செகண்டு விரலை வந்து சுண்டுவாங்க. அந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களால சொல்ல முடியாது அப்படிங்கும்போது இவரே வந்து அதுக்கு பதில் சொல்லுவார்
பசுங்கண்ண கட்டிக்கிட்டு பசுமாட்டை கலட்டி புட்டு கையோட வச்சிருந்த பால் சொம்பு தானதே வேறதே
அப்படின்னு ஒரு பீக்ல வந்து நம்ம எஸ்பிபி அவர்கள் வந்து பாடியிருப்பாரு. ரொம்ப என்ஜாயபுளா இருக்குங்க அந்த பாட்டு கேட்கறதுக்கே. அந்த music வந்து அந்த மாதிரி ஒரு துள்ளல் இசை.
கையோட வச்சிருந்த பால் சொம்புதான் வேறது.
பட் ஆனா வந்து அது வந்து ஒரு தேனிசை கலந்த ஒரு துள்ளல் இசை தான் இந்த பாட்டுல வந்து நம்ம தேவா சார் அவர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அற்புதமான பாட்டு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு. நான் அடிக்கடி வந்து இந்த பாடலை வந்து கேட்கிற பழக்கம் வந்து எனக்கு இருக்கு. இந்த பாட்டு எத்தனை பேருக்கு பிடிக்கும் என்னன்னு எனக்கு தெரியல. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நல்ல பாட்டு. அடுத்த வாரம் வந்து வேற ஒரு பாட்டோட வந்து சந்திப்போம். நன்றி, thank you.